வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான homemade waffle ice cream cone எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஐஸ்கிரீம் கோன் பார்த்திங்கன்னா குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் அரை கப் அளவுக்கு மைதாவை சலிச்சுக்கணும். அடுத்து பேக்கிங் பவுடர் வந்து கால் table spoon, baking soda one eighth teaspoon. இதை நல்லா சலிச்சுக்கோங்க. அப்போ தான் ஈவனாக மிக்ஸ் ஆகும். ஸோ அதனால் நம்ம இன்றைக்கி எக்லெஸ் பண்ண போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா அடுத்து சுகர் ஆட் பண்ணணும். சுகர் வந்து நான் நார்மல் கிரானுலேட்டட் சுகரே தான் யூஸ் பண்ணுறேன். One and half table spoon அளவுக்கு சுகர் போட்டுக்கோங்க. பவுடர் சுகர் தான் போடணும்னு அவசியம் இல்லை. சால்ட் வந்து ஒரு டூ பிஞ்சஸ் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. இதில் நான் ஒரு லெமன் ஜூஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றுறேன். நம்ம மாவு சலிச்சு வச்சுருந்ததில் இந்த பால் கலவையை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் ஸ்பேச்சுலா வச்சு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப ஹார்டாகவும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. ரீஃபைண்ட் ஆயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய், கடலெண்ணெய் அந்த மாதிரி ஃப்ளேவர்டு இருக்க எண்ணெய் எடுக்க வேண்டாம், வாசனை இருக்க எண்ணெய். ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் உருக்குன வெண்ணெய் எடுத்தாலும் ஓகே தான். அடுத்து வெனிலா எசன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதையுமே நல்லா கலந்துக்கோங்க. அடுத்து ஒரு பேனை, நான்ஸ்டிக் பேன் தான் வைக்கணும். ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு அதில் நம்ம வந்து இந்த மாதிரி ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து கரண்டி பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி கீழே ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி கரண்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு அந்த வேஃபிள்ஸ் பேட்டரை ஊற்றிட்டு நல்லா நமக்கு ஸ்ப்ரெட் பண்ண முடியும். என்னோடய பேன் வந்து சின்ன சைஸ் பேனுன்றதுனால நான் சின்ன கோன் தான் ரெடி பண்ணுறேன். நீங்கள் வந்து உங்ககிட்ட பெரிய சைஸ் பேன்னா இன்னும் அதுக்கேற்ற மாதிரி பெரிய கோன்ஸ் கிடைக்கும். சிம்மில் வச்சு தான் வேக விடணும். ரொம்ப பொறுமையாக தான் வேக விடணும். அது அப்படியே நல்லா கொஞ்சம் நேரம் ஆக ஆக அந்த கிறிஸ்ப்னஸ் வந்துட்டே இருக்கும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறப்ப இது பார்த்திங்கன்னா நார்மல் பேன் கேக் மாதிரி தான் இருக்கும், சாஃப்டாக தோசை மாதிரி தான் இருக்கும். நம்ம சிம்மில் போட்டு வேக விட வேக விட பார்த்திங்கன்னா அந்த மொறுமொறுப்பு தன்மை வந்து நான் கடைசி காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வருதுன்னு.
அந்த மொறுமொறுப்பு தன்மை வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சிம்மில் போட்டு லோ ஃப்ளேம்லேயே வேக விடுறோம் இல்லையா, ஸோ அதில் அந்த கிறிஸ்ப்னஸ் வந்துட்டே இருக்கும் இந்த வேஃபல் கோன்ஸில். இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த கோன் பண்ணுறது பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டேஜ் டக்கு டக்குன்னு போயிட்டே இருக்கும். ஸோ கடகடன்னு நம்ம பண்ணணும் கோன் ரோல் பண்ணுறப்ப. நான் அது எப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோட எண்டில் காமிச்சிருக்கேன். ஸோ அந்த ஒர்க் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு பார்த்திங்களா. ஸோ இந்த மாதிரி ஆயிடுச்சு ஆனாலே நம்மளுக்கு வந்து கோன் வந்து நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு கிச்சன் டவல் எடுத்துக்கோங்க. அது மேலே இந்த மாதிரி கோனை போ நம்மளோட பேட்டரை போட்டுட்டு இன்னொரு கிச்சன் டவல் வச்சு இந்த மாதிரி கோன் ஷேப்க்கு கடகடன் அது ஆக்சுவலி சூடாக இருக்கும். இந்த மாதிரி டவல் வச்சு நம்ம ரோல் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் பிடிச்சோம் அப்படின்னா கோன் வந்து அப்படியே ஸ்டாண்டர்டாக அந்த ஷேப் கிடச்சிரும். நல்லா கிறிஸ்பியான கோன்ஸ் வந்து வீட்லேயே தாராளமாக ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை உங்கள் குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்கனாலே ரொம்ப சூப்பராக அவங்களுக்கு பிடிச்சிக்கும். ஸோ இதில் நம்ம வந்து ஹோம்மேட் ஐஸ்கிரீமை வந்து உள்ளே வந்து ஃபில் பண்ணிவிட்டு இது மேலே கார்னிஷிங்க்கு நான் வந்து சிக்கீஸ் வச்சு நான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்து மோட்டிவேட் பண்ணுங்கள். உங்கள் கனவுகள் நனவாகட்டும். மேலும் பல சுவாரஸ்யமான புதுமையான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.